ஆம்புலன்ஸில் ஏற்றும் போது அவங்க ரெண்டு பேருமே உயிரோடு தானே வந்தாங்க. அதே போல் ஒரு நெரிசல் நெரிசலில் அங்கே பல பேர் வந்து அங்கே மூச்சு திணறலில் இல்லை நெரிசலில் சிக்கி அவங்க காயமடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஸ்பாட்லேயே முதலுதவி கொடுத்தா என்ன? எதுக்கு ஐசியூ வார்டில் கொண்டு போய் முதலுதவி கொடுக்கணும்? அதே போல் அது என்ன, அது ஒரே நைட்டில் எதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? ஒரே நைட்டில் அத்தனை பேருக்கும், கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அத்தனை பேருக்கும் எதுக்கு ஒரே நைட்டில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? இதெல்லாம் மக்களோட கேள்வி. ஸோ இந்த கேள்வியெல்லாம் வந்து இது மட்டும் இல்லை, பல கேள்விகள் இருக்குது மக்கள் மத்தியில். அன்னைக்கு கரூரில் நடந்த சம்பவத்தில் மக்கள் மத்தியில் பல கேள்விகள் இருக்குது. மக்கள் மனதில் பல கேள்விகள் இருக்குது. அதெல்லாம் கேட்டும் கேட்காமலும் அவங்க அந்த சம்பவத்திலேருந்து எப்படியாவது வெளியே வரணுன்ட்டு நகர்ந்து போகிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி இதை வந்து நீதிமன்றம் வந்து கண்டிப்பாக விசாரிக்கணும். நீதிமன்றம் மக்களை கூப்பிட்டு, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு, பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், அவங்க எல்லாத்தையும் நீதிமன்றத்தில் கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் விசாரிக்கணும். அவங்க எல்லாரும் விசாரிக்கப்பட வேண்டும். அவங்க எல்லாருடைய வாக்குமூலமும் பதியப்பட வேண்டும். விசாரணையில் அவங்க எல்லாரும் வரணும். உள்ளே வந்து அவங்க எல்லாருமே வாக்குமூலம் கொடுக்கணும். ஸோ நீதிமன்றம் இதை சரியாக முறையாக இதை விசாரிக்க வேண்டும். விசாரித்து இதற்கு பின்னால் இருக்கிற அந்த மாஃபியா கும்பலை, இந்த சம்பவத்திற்கு பின்னால் இருக்கிற அந்த மாஃபியா கும்பலை கண்டுபிடித்து அவர்களை அடையாளம் கண்டு அவர்கள் அனைவருக்கும் நீதிமன்றம் தண்டனை வழங்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.